வணக்கம். நாம இன்னைக்கு ம், நீங்க ஷேர் பண்ணின அந்த குறிப்புகளை வச்சு ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்தை அலச போறோம்.
ஆமா, இது வந்து அஜ்ஜாங்கிற ஒரு ஆன்மீக குருவோட உரையாடல்களோட தொகுப்பு.
கரெக்ட். இதுல மனம், தியானம், அப்புறம் நாம நானுன்னு சொல்றோம் இல்லையா?
ஆ, அதோட உண்மையான இயல்பு பத்தி.
ஆமா, அத பத்தி ஒரு முழுமையான விளக்கம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நாம இன்னைக்கு அந்த நான்கிற விஷயத்த மொத்தமா டிமாண்டேஜ் பண்ண போறோம்னு சொல்லலாம்.
ஒரு பயணம் மாதிரி.
ஆமா, ஒரு பயணம்தான். பிரார்த்தனை பண்ற, கவலைப்படுற இந்த நான்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு லேயரா உரிச்சு பார்த்து கடைசியில உள்ளுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது.
இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களுடைய நான்கிற உணர்வு முழுசா அழியற வரைக்கும் உங்களால உண்மையான சேவையே செய்ய முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும்?
ம், இது ஒரு பெரிய கேள்வி.
கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? இதுதான் அஜாவோட போதனைகளோட மையப்புள்ளி. வாங்க, இதுக்குள்ள ஆழமா போலாம்.
நிச்சயமா. முதல்ல நாம மனம், புத்தி, அப்புறம் இந்த நான்கிற அகங்காரம் பத்தி அஜ்ஜா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம்.
சரி, அதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. நாம பொதுவா பண்ற பக்தி செயல்கள், அதாவது கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இதையெல்லாம் அவரு ஒரு சுயநலமான செயல்னு சொல்றாரே, ஏன் அப்படி?
ஆமா. ஹம் ஏன்னா அந்த செயல்களுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் ஒளிஞ்சிருக்குன்னு அவர் சொல்றார்.
ஒரு எதிர்பார்ப்பு.
ஆமா, எனக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், எனக்கு வந்த கஷ்டம் போகணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அங்க நான் என்னுடையதுங்கிற உணர்வு ரொம்ப வலுவா இருக்கு.
ஓ,
அதனால அது கடவுள்கிட்ட பண்ற ஒரு ஒரு பிசினஸ் டீல் மாதிரி ஆயிடுது.
கடவுள்கிட்ட ஒரு டீல் போடுற மாதிரியா?
சரியா சொன்னீங்க. அஜ்ஜாவோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, என்னது என்பது முழுமையாக இருப்பதால் தான் அவன் நமஸ்காரம் செய்கிறான்.
ஆனா நில்லுங்க, கஷ்டம் வரும்போது கடவுள்கிட்ட உதவி கேட்கறது நம்பிக்கை தானே? அது எப்படி சுயநலம்னு சொல்ல முடியும்?
நல்ல கேள்வி.
பலரும் இத ஒரு பணிவான சரணாகதின்னு தானே பாப்பாங்க. அஜ்ஜா ஒரு பிசினஸ் டீல்னு சொல்றதுக்கும் உண்மையான சரணாகதிக்கும் என்ன வித்தியாசத்தை பார்க்கறார்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. சரணாகதின்றது எல்லாம் நீயே பாத்துக்கோன்னு முழுசா ஒப்படைச்சிடுறது. அங்க வந்து தனிப்பட்ட விருப்பங்கள் கிடையாது.
சரி.
ஆனா எனக்கு இத கொடு அத கொடுன்னு கேக்கும்போது நாம கடவுளை நம்ம தேவைகளை நிறைவேத்துற ஒரு கருவியா பாக்குறோம். அங்க பயம் இருக்கு, ஆசை இருக்கு.
ஓ, ஓகே, இப்ப புரியுது.
இந்த செயல் அன்பிலிருந்து வரல, தேவையிலிருந்து வருது. இதுதான் அவர் சொல்ற வித்தியாசம். செயல் ஒன்னா இருந்தாலும் அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலை தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
ஓகே, அப்போ செயலை விட நோக்கம்தான் முக்கியம். இதுல அவர் மனம், அதாவது மனசு, புத்தி பத்தியும் பேசுறார். ஒரு மனுஷனுக்கு புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா, பொதுவான கருத்து அதுதான்.
ஆனா ஆன்மீக பயணத்துல இது ரெண்டுமே தடைகளா பார்க்கப்படுது. அது ஏன்?
ம்.
இத ஒரு நல்ல உதாரணத்தோட விளக்கலாம். மனச ஒரு கட்டுப்பாடில்லாத காட்டு குதிரைன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அது உணர்ச்சிகள்ல ஓடிக்கிட்டே இருக்கும். புத்திங்கிறது அந்த குதிரைய ஓட்டுற கடிவாளம் போட்ட சவாரிக்காரன். அவன் அத ஒரு அளவுக்கு கட்டுப்படுத்தலாம்.
ஓகே.
ஆனா அஜ்ஜாவோட பார்வையில ஆன்மீக பயணங்கிறது குதிரையில சவாரி செய்யறதில்ல. குதிரையையும் சவாரிக்காரனையும் விட்டுட்டு இறங்கி நாம யாருங்கிற உண்மைய தேடி நடக்கிறது.
வாவ்.
அதனாலதான் மனம், புத்தியின் சக்தி ஆன்மீக விஷயங்களுக்கு போதாதுன்னு அவர் சொல்றார். உண்மையான அமைதி இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்டது.
அப்போ அசல் பிரச்சனை என்ன?
இங்க இருக்கிற அசல் பிரச்சனையே இந்த உடம்பு தான் நான்னு நினைக்கிற அகல்காரம் தான். இந்த தப்பான புரிதல்ல இருந்து தான் மத்த எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிக்குது.
இந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாம எப்பவுமே அமைதி, கவனம் இல்லனா ஞானம் அடையறதுக்கு தானே தியானம் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ஆமா, அதுதான் பொதுவான நம்பிக்கை.
ஆனா அஜ்ஜா அந்த நோக்கமே தப்புன்னு சொல்றார். இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு நோக்கத்தோட செய்யற தியானம் மனசுக்கு ஒரு பயிற்சியா இருக்கலாம். ஆனா அது உண்மையான தியானம் இல்லைன்னு அவர் சொல்றாரு.
மோட்சம் வேணுங்கிறது கூடவா?
ஆமா, மோக்ஷம் வேணுங்கிறது கூட ஒரு பெரிய ஆசைதான். அந்த ஆசையோட உட்காரும்போது நீங்க தியானம் பண்ணல, உங்க ஆசையத்தான் தியானம் பண்றீங்க.
அப்ப என்னதான் பண்ணணும்?
அவர் உத்தேசமற்ற தியானம், அதாவது எந்த நோக்கமும் இல்லாத தியானத்தை தான் வலியுறுத்துறார்.
நோக்கமே இல்லாம எப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியும்? அது சும்மா உட்கார்ந்திருக்கிறது மாதிரி தானே ஆகும்.
அதான் சுவாரஸ்யம். ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். ஆனா போக போக அந்த அமைதியில எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நிலையில ஒரு அற்புதம் நடக்கும்.
என்ன நடக்கும்?
தியானம் பண்றவர், தியானம், தியானிக்கப்படுற பொருள் மூணு விஷயம் இருக்கும். அதாவது நான், தியானம், கடவுள்.
ஆமா.
உண்மையான தியானத்தோட உச்ச கட்டத்துல இந்த மூணும் கரைஞ்சி ஒன்னாயிடும். அஜ்ஜா சொல்ற மாதிரி தியானம் செய்பவன் தியானிக்கப்படுபவனாகவே ஆகிறான்.
ஓ.
ஆன்மீகம் அங்கிருந்து தான் உண்மையா தொடங்குது. அது வரைக்கும் நாம பண்றது வெறும் ப்ரிப்பரேஷன் தான்.
அப்போ தியானம் பண்ற நான், தியானிக்கப்படுற கடவுள் ரெண்டு நடுவுல இருக்கிற இடைவெளி முழுசா அழிஞ்சு போகணும். இது கேட்க ரொம்ப அப்ஸ்ட்ராக்டா இருக்கு.
ஆமா, ஆரம்பத்துல அப்படிதான் தோணும்.
இதை நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட, நம்ம செயல்களோட, அதாவது கிருதியோட அவர் எப்படி இணைக்கிறார்?
இது ரொம்ப முக்கியமான இணைப்பு. இப்போ நாம பேசிட்டு இருக்கிற மாதிரி விஷயங்களை கேக்குறது மனசுக்கு ஒரு விதமான திருப்திய கொடுக்கும்.
ஆமா, ஆர் என்ன ஒரு ஆழமான கருத்துன்னு தோணும்.
கரெக்ட். ஆனா அஜ்ஜா சொல்றார், அது உண்மையான மாற்றம் இல்ல. எந்த ஒரு ஞானமும் செயல் வடிவில் இறங்க வேண்டும். இல்லைனா அது ஒரு மனோதத்துவ திருப்தியா நின்றுடும்.
அதாவது ஃபிட்னஸ் பத்தி ஒரு நூறு புத்தகம் படிச்சுட்டு ஜிம்முக்கே போகாத மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க.
அறிவு இருக்கு, ஆனா உடம்புல எந்த மாற்றமும் இருக்காது. ஆன்மீகத்துக்கும் அதுதான் பொருந்தும்னு சொல்றீங்களா?
அதேதான், நூறு சதவீதம் அந்த உதாரணம் பொருந்தது. நீங்க தெரிஞ்சுக்கிட்டதே உங்க வாழ்க்கையில நீங்க வாழணும். ஒருத்தர் கோபப்படக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறது வேற, உண்மையிலேயே கோபம் வர்ற சூழ்நிலையில அமைதியா இருக்கிறது வேற.
ம் ஆமா, ரெண்டாவது தான் கிருதி. இல்லைன்னா அது கடன் வாங்கின அறிவாதான் இருக்கும்.
ஓகே, அப்போ தியானம்ங்கிறது நான்கிற உணர்வை கரைக்கிறதுக்கான ஒரு வழி. அந்த நான் கரைஞ்சா நம்மள பத்தின நம்ம புரிதலே மொத்தமா மாறிடும்.
ஆமா, இதுதான் நீங்க அனுப்புன நோட்ஸ்ல இருந்த அடுத்த முக்கியமான பகுதிக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. ஜீவாத்மா, பரமாத்மா, ஆத்மா. இந்த மூணு வார்த்தைகளையும் நாம அடிக்கடி கேட்கிறோம். ஆனா குழப்பமா தான் இருக்கு.
ஆமா, நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு.
இதை எப்படி சுலபமா புரிஞ்சுக்கிறது?
ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்தலாம். ஒரு பெரிய சமுத்திரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அந்த சமுத்திரத்துல வர ஒரு தனி அலை, அதுக்குன்னு ஒரு உருவம், ஒரு வேகம் இருக்கு. அந்த அலை தான் ஜீவாத்மா.
ஓகே.
தனிப்பட்ட ஆன்மா.
ஆமா.
அது தன்னை ஒரு தனிப்பட்ட ஜீவன்னு நினைச்சுக்குது. அது அந்த விஷாலமான சக்தி வாய்ந்த சமுத்திரத்தை பரமாத்மா, அதாவது கடவுள்னு நினைச்சு பிரமிச்சு பாக்குது.
சரி.
ஆனா தியானம்ங்கிற ஆழமான நிலையில அந்த அலை ஒரு கட்டத்துல உணரும், நான் வெறும் அலை இல்ல, நான் இந்த சமுத்திரத்தோட நீர் தான், நான் எப்பவுமே இந்த சமுத்திரமா தான் இருந்திருக்கேன்னு.
வாவ்.
அந்த உண்மையை உணர்ற நிலை தான் ஆத்மா.
இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா இருக்கு. அலை, சமுத்திரம், நீர். ஜீவாத்மா, பரமாத்மா, ஆத்மா.
ஆமா.
இதுல தான் அஜ்ஜா ஒரு ஆச்சரியமான, கொஞ்சம் முரண்பாடான கருத்தை சொல்றாரு. பரமாத்மா, அதாவது அந்த சமுத்திரம் சுதந்திரமானவர் இல்ல.
ம்.
ஆனா ஆத்மா, அதாவது அந்த நீர் சுதந்திரமானதுன்னு சொல்றாரு. அது எப்படி சாத்தியம்? கடவுள் எப்படி சுதந்திரம் இல்லாதவரா இருக்க முடியும்?
முதல் தடவை கேட்கும்போது இது குழப்பமா தான் இருக்கும். ஆனா அவர் விளக்குற விதம் ரொம்ப ஆழமானது. பரமாத்மா, அதாவது ஒரு பக்தன் வணங்கும் இறைவன், தன் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவர்.
பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவரா?
ஆமா, நீங்க அவரை கூப்பிடும்போது அவர் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டியவராகிறார். அது ஒரு உறவு. ஒரு உறவுல எப்பவுமே கடமைகளும் கட்டுப்பாடுகளும் இருக்கும்.
ஓகே, புரியுது.
அதனாலதான் அஜ்ஜா பரமாத்மா சுதந்திரமானவர் அல்ல, பக்தர்களுக்காக அவர் சுதந்திரமற்றவர்னு சொல்றாரு. ஆனா ஆத்மா, அதாவது அந்த நீர், அதுக்கு எந்த உறவும் இல்ல, கடமையும் இல்ல, கட்டுப்பாடும் இல்ல.
அது முழுமையான சுதந்திரம்.
ஆமா, அந்த நிலைய அடையறது தான் இறுதி இலக்கு. அங்க பக்தனோ இல்ல, பகவானும் இல்ல, இருப்பது மட்டுமே இருக்கிறது.
இது உண்மையிலே கொஞ்சம் நின்னு யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ நாம கடவுள்னு சொல்ற கான்செப்ட் ஒரு படிநிலை தான், அது இறுதி நிலை இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, ஒரு வழிகாட்டி மாதிரி தான்.
இது பிறப்பு இறப்பு பத்தின நம்ம புரிதலையும் மாத்துது. பொதுவா உடம்பு அழியறது தான் மரணம்னு நினைக்கிறோம். ஆனா அஜ்ஜா சொல்றது வேற மாதிரி இருக்கே.
ஆமாம், அவர் உடலில் இருக்கும்போதே மரணம் சம்பவிப்பத பத்தி பேசுறார். இதுதான் உண்மையான ஆன்மீக மரணம்.
உடம்புல இருக்கும்போதே மரணமா?
ஆமா, இதன் அர்த்தம் அகங்காரத்தின் மரணம், அந்த நான்கிற உணர்வோட மரணம். நான் தான் இதை செய்யறேன், நான் தான் இதை அனுபவிக்கிறேன், இது என்னோட வெற்றி, இது என்னோட தோல்வின்னு நம்ம நாள் முழுக்க வாழ்றோமே.
அந்த நான் சாகிறது.
ஆமா, அந்த நான் எப்போ சாகுதோ அதுதான் உண்மையான மரணம்.
அப்போ இந்த மரணங்கிறது உடம்பு போறதில்ல, ஆனா நம்ம ஆபீஸ்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்போது வர பெருமை, இல்ல டிராஃபிக்ல கோவப்படுற அந்த நான் சாகிறதுன்னு சொல்றீங்களா?
அதேதான், மிகச் சரியா சொன்னீங்க. அந்த அகங்காரம் சாகாத வரைக்கும் ஜீவாத்மா தன்னோட ஆசைகளையும் கர்மாவையும் சுமந்துகிட்டு தன்னோட பயணத்தை தொடர மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்குது.
அப்போ உடம்பு அழியறது ஒரு நிகழ்வு.
ஆனா அகங்காரத்தோட அழிவுதான் விடுதலை.
இது கடைசியா சேவைங்கிற கான்செப்டோட ரொம்ப அழகா இணையுது. சமூக சேவைகள்ல கூட சுயநலம் கலந்திருக்குன்னு அவர் சொல்றது பலரையும் கோவப்படுத்தலாம்.
ஆமா, அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட்.
தன்னோட வாழ்க்கையை மத்தவங்களுக்காக அர்ப்பணிக்கிறவங்களை இது புண்படுத்தாதா? அஜ்ஜா என்ன சொல்ல வர்றார்? அவங்க எல்லோரும் ஞானம் அடையிற வரைக்கும் சேவை செய்யறதை நிறுத்திடணுமா?
அருமையான கேள்வி. அவர் சேவைய தப்புன்னு எங்கேயுமே சொல்லல.
அப்போ
சேவையின் பின்னாடி இருக்கிற மனப்பான்மையைத்தான் கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா பெரும்பாலான சேவைகள்ல நான் சேவை செய்கிறேங்கிற அகங்காரம் ஒழிஞ்சிருக்கு.
பேர் புகழுக்காகவா?
அதுவும் இருக்கலாம். இல்லைனா நான் ஒரு நல்லவன்கிற மன திருப்தியாவது கிடைக்கும். இதுவும் ஒரு விதமான பலன்தான்.
அப்போ உண்மையான சேவைன்னா என்ன?
அந்த நான்கிற உணர்வு முழுசா அழிஞ்சதுக்கு அப்புறம்தான் உண்மையான சுயநலமற்ற சேவா காரியம் நடக்கும்னு சொல்றாரு.
அப்போ அந்த நபர்
ஒரு கருவியா மட்டும்தான் செயல்படுவார். செயல் நடக்கும், ஆனா நான் செய்கிறேன்ற எண்ணம் இருக்காது. ஒரு புல்லாங்குழல் வழியா காத்து போய் இசையா வர்ற மாதிரி.
புல்லாங்குழல் நான் வாசிக்கிறேன்னு சொல்லிக்கிறது இல்ல.
அதேதான், அந்த மாதிரி ஒரு நிலையில செய்யப்படுறது தான் உண்மையான சேவை.
ஆக இந்த முழு உரையாடலையும் தொகுத்து பார்த்தா இது சுயநலத்தோடு இருக்கிற நான்ல ஆரம்பிச்சு
நோக்கமில்லாத தியானம், சுயநலம் இல்லாத செயல் மூலமா
முழுமையான உண்மையோட ஒன்னா கலக்கிற ஒரு பயணம்.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பயணத்துக்கான பாதை, வழிகாட்டி, அருள் எல்லாமே நமக்கு வெளியில இல்ல, உள்ளே தான் இருக்குன்னு அஜ்ஜா ஆணித்தரமா சொல்றாரு.
ஓ, எல்லாம் உள்ளேதான் இருக்கா?
ஆமா, வழியும் உள்ளே இருக்கிறது, அனுக்கிரகமும் உள்ளே இருக்கிறது. நாம வெளியில தேடுறத நிறுத்திட்டு நமக்குள்ள திரும்பணுங்கிறத அவரை திரும்ப திரும்ப வலியுறுத்துற செய்தி.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. பிறப்பின் நோக்கமே அந்த பிறப்பையே இழப்பதுதான் அஜ்ஜா சொல்றார்.
ம், ஆழமான வரி.
நாம நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெருசா நினைக்கிற நம்ம வெற்றி, தோல்விகள், நம்ம லட்சியங்கள், சாதனைகள், இது எல்லாமே நம்ம அகங்காரத்தோட ஆழமா பிணைஞ்சிருக்கு.
ஆமா, உண்மைதான்.
அஜ்ஜாவோட இந்த ஒரு வரி நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்குது இல்லையா? நாம எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்னு ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?